எம்எல்ஏக்களுடைய அலுவலகம் இன்னும் திறக்கப்படாமல் இருப்பது பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்குகிறது. தேர்தல் முடிந்தவுடன் நான் தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதினேன், மாவட்ட கலெக்டருக்கும் கடிதம் எழுதினேன். அவங்க வந்து கேட்டு சொல்றோம் கேட்டு சொல்றோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பதில் சொல்லாமல் இருக்காங்க. தேர்தல் முடிந்து இத்தனை நாட்கள் ஆயும் கூட எம்எல்ஏக்கள் அலுவலகங்கள் எல்லாம் திறக்கப்படாமல் இருப்பது, அதிலும் குறிப்பாக +2 ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் காலேஜ் அட்மிஷனு அது தொடர்பான பணிகளுக்கு எல்லாரும் எம்எல்ஏவை தேடி வர்றாங்க. வீடுகள் எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக இருக்குன்னு சொல்ல முடியாது எல்லா பொதுமக்கள் பார்க்கறதுக்கும். அதனால் அலுவலகத்தை திறப்பதற்கு தேர்தல் ஆணையத்தை அணுகி உடனடியாக திறப்பதற்கு ஏற்பாடு செய்வதற்கு மாநில இந்த அதிகாரிகள், அரசு இவங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம். ஏனென்றால் எல்லாரும் சேர்ந்து கோரிக்கை வைக்கணும். தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளை தளர்த்தி தேர்தல் முடிந்த மாநிலங்களிலெல்லாம் எம்எல்ஏ அலுவலகங்களை செயல்படுவதை உறுதியாக்கினால்தான் இத்தனை நாட்கள் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு நான் வந்து எல்லாரும் காலேஜுக்கு லெட்டர் கேட்டு வராங்க, நூற்றுக்கணக்கான பேர் வராங்க. பொதுமக்களோட பிரச்சனையை பார்த்து அவங்களுக்கு வந்து நேரில் சொல்ல முடியல. வாட்ஸ்அப் வாயிலாக நாங்கள் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த குழுக்கள் வாயிலாக பெரும்பாலான பிரச்சனைகளை சிவிக் இஷ்யூவை தீர்த்துக்கிறோம். ஆனால் ஒரு சில பிரச்சனைகளை நேரடியாக பார்த்து தான் அவங்க சொல்ல முடியும். அந்த மாதிரி வருகின்ற பொழுது எங்களுக்கும் பொதுமக்களை பார்க்க முடியல, அவங்களுக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் உடனடியாக தேர்தல் ஆணையம் கவனம் செலுத்தி மத்திய தேர்தல் ஆணையரிடம் அனுமதி பெற்றுத்தர வேண்டும் என ஊடகங்கள் வாயிலாகவும் தேர்தல் ஆணையாளரை கேட்டுக்கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு, குடிநீர் பிரச்சனை, வறட்சி இந்த மாதிரி விஷயங்களில் எல்லாம் கவனத்தை செலுத்துவதை விட்டுவிட்டு யார் யாரெல்லாம் ட்விட்டர்ல போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, யார் மாநில அரசுக்கு எதிராக அல்லது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் குடும்பத்திற்கு எதிராக இருக்கிறார்களோ அவங்க மேலெல்லாம் வந்து வழக்கு போடுறது, சிறையில் அடைக்கிறவங்கெல்லாம் தீவிரமா இருக்காங்க. எது மக்கள் பிரச்சனையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதை விட்டுவிட்டு எங்கள் அதிகாரத்தை எப்படி காட்டுகிறோம் பார் என்கின்ற ரீதியிலே இது முதல் முறை அல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், ஒரு சாதாரணமான நிர்வாகி ஒரு சமூக ஊடகத்தில் பதிவு பண்றதுக்காக கிட்டத்தட்ட 1.5 மாசம் கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்க.
தொடர்ச்சியா நடக்குது. எழுத்தாளர் பத்ரி சேஷாத்ரி, அதுக்கப்புறம் யூடியூபர் மாரிதாஸ், எங்கள் கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள், அரசு தொடர்ச்சியா அதை பண்ணிட்டு இருக்காங்க தமிழக அரசு. இப்போ அவர் திரு சவுக்கு சங்கர், அவர் எங்களை வந்து பண்ணாத ஒரு விமர்சனம் கிடையாது. அவ்வளோ ஒரு மோசமான விமர்சனங்கள் எங்களுக்கு தான் பண்ணியிருக்காரு. ஏன் எனக்கே வந்து பண்ணியிருக்காரு. நான் போன வருஷம் திமுகவுக்கு போக போறேன்னெல்லாம் போட்டாரு. ஆனா என்ன இதுல பார்க்கணும்னா, தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவிற்கு ஒரு மாநில அரசு துஷ்பிரயோகம் செய்கிறது, இது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்ப இவங்களுக்கு எதிராக பேசினா இவங்க எந்த நிலைமைக்கும் செல்வார்கள். அது ஊடகமா இருந்தாலும் சரி, எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த அரசு இவ்வளவு மோசமாக அதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. இவற்றையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தண்ணி பிரச்சனை தீர்க்க முடியல. இன்னொரு பக்கம் போதை கலாச்சாரம், சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் போதையில வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பெண்கள் வந்து தங்கள் கணவன்கள் டாஸ்மாக்கு போய் உயிரை விட்டுட்டு குடும்பத்தை வந்து ஒரு பாழ்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப கண்ணு முன்னால அடுத்த தலைமுறையை வந்து வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் இருக்கு. எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணுமோ இந்த அரசு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஆனால் ஏதோ மிதப்பில் இருக்கிறார்கள். 3 வருட காலம் முடிந்து விட்டது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடங்கள்ல பார்த்தோம், அவங்களோட எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள் போனா எப்படி மக்கள் எதிர்த்தாங்கன்னு. அதற்கு பிறகாவது இந்த அரசு மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்ப சவுக்கு சங்கர் உள்ள வச்சு தாக்கப்பட்டிருப்பதா அவர் தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா காவல்துறை அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது நம்ம இதுக்கு ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கோம், ஒருத்தர் மேல கேஸ் போடணும்னா கஞ்சா கேஸ் போடுறதுங்கிறத வழக்கமா எல்லாரும் சொல்லுவான், ஏப்பா கஞ்சா கேஸ் போட்டாங்களான்னு. அதை இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயங்க. அதாவது ஒவ்வொரு கிராமத்துல கூட கஞ்சா போடுறதுக்கும் போதைப் பொருள் போடுறதுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்க தான் பெரிய பிஸ்னஸாவே நடத்துறாங்க. அதை விட்டுட்டு கஞ்சா கேஸ் போடுற பழைய நடைமுறையை இன்னைக்கும் இந்த திமுக அரசு நம்புவது அப்படிங்கிறது கேவலமானது. நீங்க அவர் சொன்ன மாதிரி அவரை தாக்கி இருக்காங்க, அவர் நீதிமன்றத்துல வந்து இல்லைன்னு சொல்றாங்க. உண்மை என்னன்னு தெரியாது, என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியாது. ஆனால் சந்தேகம் என்பது இந்த மாநில அரசு மேல கைது செய்யப்பட்ட போதே வருகிறது. நீங்க அவதூறுன்னு ஒரு சட்டம் இருக்கு, அவதூறு பண்ணா வழக்கு போடணும்னு ஒரு சட்டம் இருக்கு. மத்த பொதுவா இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க போய் டிஃபமேஷன் கேஸ் போடுங்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு எதிராக மட்டும் உடனடியாக அரெஸ்ட், அப்புறம் அவங்க கூடவே கொஞ்சம் கஞ்சா, அப்புறம் ஜெயிலில் வந்து உள்ள அடிக்கிறாங்களே இல்லையான்னெல்லாம் தெரியாது. ஆனா அப்படியெல்லாம் தாக்கப்பட்டிருந்தால் இந்த அரசு ஒரு கேவலமான முன்னுதாரணங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதுன்னு தான் அர்த்தம்.
பெண் காவலர்களை வந்து இழிவா பேசுறாங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டு. நீங்க ஒரு மகளிர் அணி தலைவர், பெண் காவலர்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை வந்து அவர் அரசுக்கு எதிரான விஷயமா மடைமாற்ற முயற்சி செய்றீங்களா அப்படின்ற
நான் கேட்குறேங்க, வெறும் இல்ல யாராவது, நான் அந்த வழக்கறிஞரா இருக்கிறதால தான் நான் சொல்றேன்,
ஏன்னா வழக்கு நீங்க ஒரு வழக்கறிஞர், உங்களுக்கு அந்த வழக்குடைய அம்சமும் தெரியும். ஏன்னா சந்தியா, மூத்த பத்திரிகையாளர் சந்தியாவுடைய புகார்லையும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த பெண்கள் தொடர்பான விமர்சனங்கள் அடுத்தடுத்து பேசிட்டு இருக்கிறதுனால தான் இந்த வழக்கு பதிவு அப்படின்றது இருக்கு. அதை எப்படி பார்க்கலாம்?
பெண்களுக்கு எதிராக பேசினதால வழக்கு பதிவுன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பாதி பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஏங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் பெண்களுக்கு எதிராக தெரியலையா? இன்னைக்கு என்னவோ பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாருன்னு இப்படி வந்து பொங்குகின்ற அரசு, உங்க கட்சிக்காரங்க எவ்வளவு தூரம் பெண்களை கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நீங்க முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது வைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வகையை சேர்ந்தது? இன்னுமோ திடீர்னு பெண் காவலர்களாக உருமாறிட்டாங்களே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகத்தை பாருங்க, எந்த அளவுக்கு உங்க கட்சிக்காரங்க பெண்களை மோசமா பேசிட்டு இருக்காங்கன்னு. சந்தியா ரவிசங்கர் கேஸ்ல எஃப்ஐஆர் எப்பங்க போட்டாங்க? அந்த அம்மா நேஷனல் விமன் கமிஷனுக்கு போய் மனு கொடுத்து அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம கமிஷனோட டைரக்ஷன்ல எஃப்ஐஆர் போட்டாங்க. என்னமோ தானே கொடுத்தோன்னா எஃப்ஐஆர் போட்ட மாதிரி எல்லாம் பேசுறீங்க.
அப்ப 6 வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போடாதது யாரோட தப்பு?
நான் அதை நான் கேட்கறது, நான் நீங்க கேட்கறதுக்கு நான் சொல்றேன், யாரா இருந்தாலுங்க, யாரா இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், நான் எந்த கவர்மெண்டா இருக்கட்டுங்க, எந்த கவர்மெண்டா இருக்கட்டும், ஒரு பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்தாங்கன்னு சொன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது எந்த அரசாங்கத்தோட பொறுப்பு.
இல்ல, 6 வருஷத்துக்கு முன்னாடி புகார் கொடுத்தாங்க. ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இருந்து புகார் கொடுத்தப்ப வழக்கு போடாதுல்ல.
ஆனா நான் வந்து யாரோ ஒருத்தருக்காக இங்க வந்து வக்காலத்து வாங்குறதுக்காக பேசல. நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக நீங்க சொன்ன மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய அடிப்படை ஜனநாயக மாண்புகளை நாம காப்பாற்றணும். அதனாலதான் சொல்றேன், எங்க மேலேயே மிக மோசமான விமர்சனத்தெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனாலும் கூட அதிகாரம் எங்கிட்ட இருக்குங்கிறதுக்காக நான் கஞ்சா கேஸ் போட்டு இதெல்லாம் உள்ள தள்ளுறது இதெல்லாம் என்னங்க இது?
மேடம், கோவையில் வந்துட்டு தெருநாய்க்கள் தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாய் கடிச்சு ஒரு குழந்தை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. கோவையிலும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்க போது நிறைய தெருநாய்க்கள் வந்துட்டு பார்க்கெல்லாம் நிறைய சுத்திட்டு இருக்கு. இதுக்கு மாநகராட்சி என்ன மாதிரியான நடவடிக்கை?
சட்டப்பேரவையில் இது சம்பந்தமா பேசினேன். தெருநாயை கண்ட்ரோல் பண்றதுக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு அமைச்சர் சொன்னாரு. இதுல மாநகராட்சி கிட்ட பேசினா என்னங்கிறாங்க, அந்த தெருநாய்க்கள் எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போய் அதுக்கு வந்து ஒரு சிகிச்சை பண்ணி அது இனப்பெருக்க தடுப்பு சிகிச்சை பண்ணி கொண்டு வந்து விடணுங்கிறாங்க. ஆனா அந்த அந்த சிகிச்சை பண்றதுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குற பணம் பத்த மாட்டேங்குது, அதனால எங்களால பண்ண முடியாதுங்கிறாங்க. அதனால இந்த நாய்களுக்கு, தெருநாய்களுக்கு குறிப்பா சிகிச்சை பண்றதுக்கான பணத்தை அதிகமாக கொடுத்து நாய்கள் எல்லாம் வந்து பத்திரமா ஆப்ரேஷன் பண்ணி அதை இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும் தான் கேட்க முடியும். நிறைய இடங்கள்ல இப்போ என் தொகுதியில் ரேஸ் கோர்ஸில் போய் தெருநாய்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதுனால பிரச்சனை அப்படின்னு சொல்லி போனால், இன்னொரு பக்கம் இந்த விலங்கு ஆர்வலர்கள் எல்லாம் வந்து நாயை பிடிக்கூடாதுன்னு சண்டை போடுறாங்க. அதனால் அரசாங்கம் கொஞ்சம் இந்த விஷயத்தில் கவனம் கொடுத்து, ஒரு 2 பேர் வந்து நாய் வந்து கடிச்சு கீழே வண்டியிலேருந்து கீழே விழுந்து ரொம்ப உயிருக்கே ஆபத்தான நிலையிலெல்லாம் இருக்காங்க. ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை தான் அது.
வட மாநிலத்துல வந்து வாக்கு சதவீதம்
குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க.
ஒவ்வொரு இடங்கள்ல வந்து வாக்கு சதவீதம் குறையுது, ஒரு சில இடங்கள்ல வாக்கு சதவீதம் அதிகரிக்குது. அதனால ஒவ்வொரு பகுதிக்கேற்ப இதை தான் பார்க்க வேணுமே தவிர, தேர்தல் ஆணையம் நிறைய விளம்பரம் கொடுக்குறாங்க, எல்லாரும் வந்து வாக்களிக்கணும்னு. அரசியல் கட்சிகளும் சொல்றாங்க. ஒருவேளை வாக்களிக்கிறதெல்லாம் கட்டாயமாக்கினாதான் நம்மளுக்கு வந்து இது சரியாகுமான்னு தெரியல. ஆனா மக்கள் வாக்களிக்காமல் இருப்பது அப்படிங்கிறது அது வெயில காரணம் காட்டியோ இல்லை தனிப்பட்ட காரணங்களோ அது சரியானதல்ல.
அக்கா,
ஒரு அரசியல் கட்சியா நாங்கள் எல்லாத்தையும் வாக்களிக்கணும்னு தான் சொல்றோம்.
போஸ்ட் போலிங் எப்படி இருக்குங்கக்கா மக்கள் மத்தியில? பாஜகவிற்கான வாய்ப்பு கோவையில் எந்த அளவுக்கு?
பிரமாதமா இருக்கு. நாங்க தேர்தலுக்கு முன்னால ஒரு வார்த்தை பின்னால ஒரு வார்த்தையே சொல்லல. அன்னையிலிருந்து ஒரே வார்த்தை சொல்றோம், நாங்க ஜெயிக்க போறோம். கோயம்புத்தூர்ல பிஜேபி ஜெயிக்குது, தமிழ்நாட்டுல இரட்டை இலக்கத்துல எங்களோட என்டிஏ கூட்டணி ஜெயிக்குது.
ஆனா கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில 1.03% வாக்கு வந்து குறைந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா உங்களுடைய தொகுதி நீங்க தான் 24 மணி நேரம் இருக்கப்ப எல்லா தொகுதிக்குள்ள ஃபுல்லாக சுத்திக்கிட்டே இருக்கிறீங்க, மக்களை சந்திக்கிறீங்க, தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு புரிஞ்சுக்கலாம்.
கோயம்புத்தூர் அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, அர்பன் ஏரியாவில் முழுக்கவே இந்த 50-60% வாக்குப்பதிவுங்கிறது தேர்தல் ஆணையம் கவனிக்கணும். ஏன்னா நான் என் தொகுதியிலேயே நிறைய இடங்கள்ல போகும்போது ஒரு அர்பன் பகுதிகள் எப்படி இருக்குன்னா வேலைக்காக வந்து குடியிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல வாடகை வீட்டில் குடியிருக்கிறதையும் அவங்க வந்து ஒரு வாக்காளராக பதிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சொந்த ஊர்லேயும் ஒரு வாக்காளர் அட்டை வச்சிருக்காங்க. அர்பன் ஏரியாவில் இந்த பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. இங்கே வந்து வாக்காளராக பதிவு பண்ணிட்டு ஊரில் ஒரு அட்டை வச்சுட்டு ஓட்டு போடுறது நிறைய நடக்குது, நானே பார்க்குறேன் அதை. அதனால் வாக்காளர் பட்டியலை வந்து குறிப்பாக அர்பன் ஏரியாவில் மட்டும் இதை வந்து அவங்க 2 அட்டை வச்சுருக்காங்களா? ஏன்னா இது வேலைக்காக பாவம் நிறைய பேர் இங்கே வராங்க, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. அதனால் அர்பன் ஏரியாவில் இங்கே மட்டும் இல்லைங்க, நிறைய இடத்துல இந்த பிரச்சனை இருக்கு.
இந்த 1 லட்சம் வாக்குகள் காணவில்லைன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு.
எது
தொடர்ந்து பாஜக ஆதரவு அமைப்புகள்லாம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
கலெக்டர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. நாங்க வந்து பீரியாடிக்கலா வந்துட்டு டிராஃப்ட் ஒரு ஒரு தடவையும் வந்துட்டு வரைவு அறிக்கை கொடுத்துட்டு தான் இருந்தோம். கட்சி முகவர்கள் வந்து அதை முறையா அவங்க பார்க்காததுதான் ஒரு குறையா இருந்திருக்குமே தவிர நாங்க வந்து ப்ராப்பரா இன்டிமேஷன்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தோம் அவங்களுக்கு. அதை அவங்க அப்பவே பார்த்து சொல்லியிருந்தாங்கன்னா ரெக்டிஃபை பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ரெண்டு தடவை ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
அதாவது நிறைய இடங்கள்ல வாக்காளரோட பேர் விடுபட்டு போனதுக்கு அவங்க சொல்ற காரணம், நாங்கள் வந்து ஏற்கனவே 2 தடவை கொடுத்தோம், 3 தடவை கொடுத்தோம், நோட்டீஸ் கொடுத்தோங்கிறாங்க. என்னன்னா எங்கெங்கெல்லாம் பிரச்சனை பார்த்தீங்கன்னா, வீட்டில் கணவருக்கு இருக்கு, மனைவிக்கு இல்லை, பையனுக்கு இருக்கு, மருமகளுக்கு இல்லை, இந்த மாதிரி தான் நிறைய இடங்கள்ல நாங்கள் பிரச்சனை பார்த்தோம். எங்கள் மாவட்ட தலைவர் கூட தான் இருக்காரு. கிட்டத்தட்ட 3 மாத காலமாக வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க அதில் தீவிரமாக ஈடுபட்டாங்க. இதில் என்னன்னா, ஒரு வாக்காளர் ஒரு பூத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூத்தில் கணவரோட பேர் இருக்கு, இன்னொரு பூத்தில் மனைவியோட பேர் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல
எம்பிலையும் அப்படிதான்
பாருங்க, மாவட்ட தலைவர் வீட்லேயே கணவருக்கு ஒரு பூத்துல ஓட்டு, மனைவிக்கு ஒரு இடத்துல போட்டு. இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள். இதுக்கெல்லாம் வந்து வாக்கு சாகடி முகவர்களால் தீர்வு காண முடியாது. அதனால ஒவ்வொரு குடும்பத்திலையுமே அந்த குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை ஒரே பூத்தில் இருக்கிறத தேர்தல் ஆணையம் தான் உறுதி பண்ணணும். தேர்தல் ஆணையம் நாங்கள் கொடுத்துட்டோம், இதெல்லாம் உங்களோட பொறுப்பு அப்படின்னு பொறுப்பை தட்டி கழிக்க கூடாது. எங்களுக்கு ஒரு ஸ்டேக் ஹோல்டரா பொறுப்பு இருந்தாலும் கூட தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை வந்து சரியா இணைக்கிறதுல தான் அவங்களோட வெற்றி இருக்கு. அதனால இந்த பொறுப்பிலிருந்து அவர்கள் கை கழுவ முடியாது. வரக்கூடிய காலத்துல இன்னும் கூட நீங்க அரசியல் கட்சிகளை அதிகமாக ஈடுபடுத்துங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
மேடம், ஒரே பூத்துல 830 ஓட்டு காணாம போச்சு. அதை பத்தி விசாரிக்க சொல்லி கலெக்டர் வந்துட்டு ஆர்டர் போட்டு கூட அந்த ஏஆர்ஓ வந்துட்டு இன்னும் விசாரிச்சு அறிக்கை கூட கொடுக்கலையாமா. இது எப்படி மேலோட்டமா அவங்க கடந்து போறதா தெரியுதா? எப்படி பண்றீங்க?
இல்லை, அறிக்கை கொடுத்தாங்க. அதில் வந்து ஒரு சிலருக்கு நோட்டீஸ் கொடுத்து அப்போவே கலெக்டர் வந்து 2 பூத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க ரிப்ளை.
கொடுக்கல.
என்னோட தொகுதியில் கூட தெப்பக்குளம் ஏரியாவில்.
அந்த பர்டிகுலர் 830வது போல 830 வாக்கு.
இல்லை, அதுதான் அதுக்கு நானே போயிருந்தேன். நாங்கப்பா ஸ்கூல் பிரச்சனை தானே, அதுக்கும் கலெக்டர் கொடுத்துருக்காங்க. அதில் தான் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஒரே குடும்பத்தில் வேற வேற ஓட்டுகளை வந்து வேற வேற ஏரியாவில் மாத்துறதெல்லாம் அடுத்த தேர்தலுக்குள்ளேயாவது தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் சரி பண்ணணும்.
தென்னை காஞ்சி விழுந்துட்டு இருக்குது. வறட்சி மாவட்டம் அறிவிக்கணும். உழந்த விவசாயிகளுக்கு, தென்னை காஞ்சி உழந்த விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் அதை கொடுத்து நல்லா
கோவை மாவட்டத்தில் குறிப்பாக பொள்ளாச்சி பகுதியில் நிறைய தென்னை மரங்கள், லட்சக்கணக்கான தென்னை மரங்கள் வெயிலில் காஞ்சிட்டு இருக்கு.
ஸ்கூலுக்கு பணம் கட்ட முடியாது.
ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாக பொள்ளாச்சி பகுதிக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை எல்லாம் வழங்க மாநிலத்தினுடைய முதல்வர் வந்தபோது அவர் வந்து இந்த மரங்களுக்கெல்லாம் வந்து இழப்பீடு கொடுக்கணுங்கிற விஷயத்தை பேசினாரே தவிர செயல்ல இல்லை. தேர்தல் நடைமுறை வந்தாலும் கூட தென்னை மரங்களை பாதுகாப்பதற்கு மாநில அரசு விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுப்பதற்கு உடனடியாக அந்த எந்தெந்த இடமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
வறட்சி மாவட்டம்.
பேட்மிண்டன் வீராங்கனை சாய்னா நேவால் ஒரு போஸ்ட் போடுறாங்க, 101 reasons why I love to vote to Modi போடுறாங்க.
Vote for Modi.
அதுக்கு மனோ தங்கராஜ் போடுறாரு, Mister Modi the nation has 108 questions for you அப்படின்னு. ஒரு போஸ்ட்டுக்கு கூட இப்படி ஒரு கான்ஃபிளிக்ட் எதுக்கு?
நாங்கள் என்ன கேள்வி அவர் கேட்குறாரோ அதுக்கு நாங்கள் பதில் கொடுக்குறோம். அவர் 108 என்னங்க, விஷ்ணு சகசரம் மாதிரி 1008 கேள்வி கேட்டாலும் பதில் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோங்க. நாங்கள் 1008 விஷயத்த பண்ணியும் வச்சிருக்கோம் அந்த நாட்டில்.
பிரஜ்வல் ரேவண்ணா விஷயத்துல பாஜக மகளிர் அணி சார்பில் இது வரைக்கும் எந்த ஒரு கண்டனமோ எது தொடர்பான அறிக்கைகளோ எதுவுமே இல்லை, அமைதியாக இருக்கு.
கொடுத்துட்டுமே, கர்நாடகாவில் கொடுத்துருக்கோம். கர்நாடகாவில் எங்கள் மகளிர் அணி வந்து எந்த காரணத்தை கொண்டு பெண்களுடைய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைக்கிறவங்களை, பெண்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களை ஒருபோதும் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு ஏற்கனவே கர்நாடகாவில் எங்கள் மகளிர் அணி கொடுத்துட்டோம். நாங்களும் டெல்லியிலேருந்து கொடுத்துட்டோம். என்னை மீடியாவுக்கு நானே கொடுத்தேன். ஒருபோதும் ரேவண்ணாவுடைய விஷயத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தடையாக இருக்காது. நாங்கள் அதை கேட்கவும் போறதில்லை. யார் தவறு செய்திருந்தாலும், குறிப்பாக பெண்களுக்கு எதிராக குற்றம் இழைப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை என்பது உறுதி செய்யப்பட வேண்டும். இதுல எந்த சமரசமும் கிடையாது.
மேடம், 3 ஆண்டு திமுக ஆட்சியில் சாதனைகள், குறைகள், நிறைகள்.
அதாங்க, தமிழ்நாட்டை போதை மாநிலமாக மாற்றிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு வந்து படுமோசமாக போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எந்த முக்கியமான பிரச்சனையோ குடிநீரோ மாநகராட்சியில் குப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. என்ன இந்த மாதிரி எதெல்லாம் மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகளை இதை பற்றி கவனம் கொடுக்கல. அதை தவிர மாநிலத்தினுடைய முதல்வர் அப்பப்போ வாக்கிங் போகிறாரு, அப்பப்போ சினிமா பார்த்தீங்களான்னு கேட்குறாரு, அப்பப்போ அவரோட பையனோட அந்த வருங்காலத்தை பற்றி உறுதி செய்கிறாங்க. அந்த முதல் குடும்பத்தோட பணம் சம்பாதிக்கிறத பற்றி மாநிலத்தோட அமைச்சரே வந்து ஃபோனில் பேசுகிறாரு. இதுதான் இன்னைக்கு இவங்களோட 3 வருஷம் சாதனை.
வறட்சி, தண்ணீர் இல்லாம மக்கள்லாம் தவிக்கிறாங்கும் போது கொடைக்கானலுக்கு டூர் போயிட்டாருன்னு சொல்லி பயங்கர விமர்சனங்கள் எதிர்கட்சி தலைவர் கூட சொல்லியிருந்தாரு. அதை எந்த அளவுக்கு பாக்குறீங்க? முதல்வராக இருந்தாலும் ஓய்வு தேவைதானே?
யாராக இருந்தாலும் ஓய்வு தேவை, உங்களுக்கும் தேவைங்க, எனக்கும் தேவைங்க. ஓய்வு இல்லாமல் வேலை செஞ்சோன்னா ஒரு நாளைக்கு மேலே ஓட முடியாது. ஓய்வுங்கிறது வேணும். அதெல்லாம் மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் வந்து அதுக்கு விமர்சனம் பண்ண மாட்டேன். ஆனால் என்ன எதிர்பார்க்குறோன்னா, நீங்கள் ஓய்வுக்கு போனாலும் கூட அரசு இயந்திரம் ஓய்வறியாமல் உழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட எதிர்பார்ப்பு.
முத்திரைத்தாள் கட்டணம் வந்துட்டு ஏறக்குறைய 10 மடங்கு உயர்த்திருக்காங்க.
முத்திரைத்தாள் மட்டுமே உயர்த்தினாங்க. சொத்து வரி, குடிநீர் வரி, கரண்ட் பில்லு எல்லாம் இந்த அரசாங்கம் உயர்த்தாத ஏதாவது ஒரு ஏரியாவை சொல்லுங்க.
இப்ப அரசாணை
டாஸ்மாக்ல கூட ரேட் எல்லாம் ஏத்திட்டேன்னு சொல்லிக்கிறாங்க. கரெக்டுங்களா? வேற அந்த தம்பி கரெக்டா தலையாட்டுறாரு
கார்த்தி
பாருங்க. விலையேத்தாத ஏரியாவே கிடையாது, அந்த அளவுக்கு ஏறி போச்சு.
அதுக்கு தான் திறந்து விட சொல்கிறோம்.
எங்க ஆபீஸ்க்குள்ளேயேவா?
வாசல்ல உள்ள எல்லாமே பாட்டில் தான் கிடைக்கும்.
அதுக்கு தான் திறந்து விட சொல்கிறோம்.
கவர்மெண்ட் அக்கா, கவர்மெண்ட் கவர்மெண்ட் தான் இருக்கும்
நாங்கள் சுத்தமாக வச்சுக்கிறோங்கிறோம்.
என்ன தம்பி இது பாருங்க, எம்எல்ஏ ஆபீஸ திறக்காம விட்டா இப்படி எல்லாம் சமூக விரோதிகளே உள்ள வந்துடுறாங்க.
அக்கா. இன்னொரு வாரம் போன கஞ்சா கஞ்சா வைக்கிற கஞ்சா வைப்பாங்களா?
இன்னும் கொஞ்ச நாள் போனா ஆபீஸ்ல கஞ்சா வைக்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்குது.
கஞ்சா இல்லக்கா, சுருளிலை.
சுருள்நிலை, தமிழ் சுருள்நிலை.
சுருளிலை.
ரொம்ப வேதனையா இருக்குதுங்க. நன்றிங்க. எல்லாம் வெயிலெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. எல்லாம் மோர் குடிங்க. டெய்லி மோர் இங்க இருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா மோர் குடிச்சு முடிஞ்சங்க போச்சு. இன்னும் வெயில் இருக்குது.
என்ன ஏதாவது ஸ்டார்ட் ஆயிடுது.
அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சோன்னா நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
சிவனேசன் முடிஞ்சதை பற்றியே பேசிட்டு இருக்கிறாரு.
எல்லாம் ஒரு தடவை எல்லாம் நார்த்துக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு வாங்க. ஓகே, சந்தோஷம்.
அவரு ஓட்டு போடல.